நான் என்ன பேசினேன் காரணத்துக்கு?
ஆ,
என்ன பேசினேன்?
எப்ப பாரு உன் குடும்பம் தான் காரணம், காரணம் தாண்டி தான்.
இல்லை, அத்தையும் தானே. ஒவ்வொரு அதை துன்பப்பட்டு தான் போய் பழகுவார்.
தாத்தா பேர் என்ன?
ஆ,
தாத்தா பேரு?
காத்தாடி தங்கசாமி,
ஆ, பூரா சொல்லு, கதையை சொல்லு. தாத்தா யாரு, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
காத்தாடி தங்கசாமி.
என்ன தங்கசாமி?
அதில் போங்க.
உனக்கு வயசு எவ்வளவு ஆகுது? உனக்கு வயசு எவ்வளவு ஆகுது?
தொண்ணூறு இருக்குமா?
தொண்ணூத்தி ரெண்டு வயசாகுதா?
கூட இருக்குமா?
நீ தான் தான் சொல்லணும்.
எனக்கு வயசு என்ன?
தொண்ணூத்தி அஞ்சு வயசு.
அப்பாவை கேளு.
இருக்குமா?
தொண்ணூத்தஞ்சு வயசு.
தொண்ணூத்தெட்டா?
ஏய், எனக்கு எழுபத்தி மூணு வயசு.
தொண்ணூத்தி அஞ்சு வயசு ஆகுதா?
வயசு கேட்குறீங்க.
தொண்ணூற்றி ஏழு ஜெயிலுக்கு போனாராம். ஏன் ஜெயிலுக்கு போய் ஆறு மாதம் இருந்தாராம். ஆறு மாதம் அப்புறம் ஒரு வா பேசினதை பார்த்துட்டு சத்தியாக்கிரகம் பண்ணதில்லை. வந்தே மாதம் சொல்ல மாட்டார், சொல்லாது இந்த அடிப்பாங்களாம். உங்களுக்கு வேணுமுடியே சொல்லுவாராம். அப்புறம் அதுக்கு ரெண்டு மாதம் போட்டாங்களாம்.
ஆ,
ஒம்பது மாதம் இருந்திருக்காரு.
மொத்தம் ஒன்பது மாதம் ஜெயில இருந்தாராமா தாத்தா?
ஒம்பது மாதம் இருந்திருக்காரு.
எந்த எந்த ஜெயில இருந்தாரு?
இந்த இந்த பல்லாரியில்.
பல்லாரி ஜெயில.
ஆ, பல்லாரி ஜெயிலில்
ஆ, உனக்கு இவ்வளோ ஞாபகம் இருக்கே தாத்தா? ஆ,
பல்லாரின்னு சொல்லுவார்.
தொண்ணூறு வயசுக்கு மேல ஆச்சு, தொண்ணூத்தி மூணு வயசு, உனக்கு ஞாபகம் நல்லா இருக்கே. சொல்லு சொல்லு.
வா பல்லாரிங்கிறாரு.
ஆ
அப்போ பார்த்தா சொல்லுவார், நான் தான் அடி வெட்டி மெதி வெட்டி இப்படி சேத்தை பிடிச்சி அடிப்பாங்களாம்.
ஆ,
அது ஒழுங்கான பழம் ஒழுங்கான பழம் பெரிய பிள்ளையே அவெல்லாம் ஒரு தோஸ்து கீழூரில் மூ கீழூரில் அவங்க பேரெல்லாம் தெரியாது. அவங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்படி பேர் வருவாங்க. வீட்டுக்கு அரிசி தான் செலவழிங்க. அதுதான் வயக்காடு பூரா விற்றது. விற்றுட்டு அப்பன் பிறந்த பிற்பாடு தான் பூராத்தையும் சிறைய விற்றோம். ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
பூராத்தையும் வித்து விட்டாரு.
அவர் தாத்தா செத்த பிற்பாடு நாங்கள் ஒன்றோட விற்கலை. அப்படியே கிடக்கு. பிஞ்ச பிஞ்ச கிடக்கு.
ஓகே,
ஒரு பிஞ்சக்கார கேஸு போட்டு அந்த கா அதுக்கு அந்த காசு வாங்காமல் கிடக்கு.
அந்த கேஸெல்லாம் விடு, தாத்தா பத்தி சொல்லு.
தாத்தாவை பற்றினே அதுதான் அதான ஒழுங்கு ஒழுங்கான பழம். இந்த தாத்தா அம்மா வீட்டிலேயே இருப்பார். அந்த பெரிய பிள்ளைங்க அம்மா வீட்டிலேயே இருப்பார். நம்ம ரெண்டு பேர் நாலு பேர் விவகாரத்துக்கு பொ பொண்ணு கட்டின விவகாரத்துக்கு அப்போ அப்போ கோ கேஸ் போட மாட்டாங்க. இந்த பஞ்சாயத்துக்கு வருவாங்க. தங்கசாமிகிட்ட போவோம், பஞ்சாயத்துக்குண்டு வருவாங்க. வெத்த வெத்தலை போடுறதுக்கு தங்கசாமிகிட்ட போவோம், வெத்தலை போடுறேன்னு வருவாங்க. இப்போ அதுக்கெல்லாம் ஆள் இல்லை. சத்தம் பிறந்து பெரிய பிள்ளையே பெரிய பிள்ளையே
இங்க
எவன் பேர் நமக்கு பேரெல்லாம் மறந்து வச்சு பரமசிவம்,
கவுண்டிக்கு வந்த யாருன்னு கேளுப்பா.
மேலூர்காரர் மேலூர்காரர் ராவுத்தர், ரெண்டு பேர் பேரெல்லாம் மறந்து வச்சு.
எங்க அம்மா
அப்புறம் உங்கள் தாத்தாவே நெருங்கின அப்போ பிறந்து என்னை இப்போ கல்யாணம் பண்ணி விருந்துக்கு கூட்டி போனாங்க. அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு, கக்கை வீட்டுக்கு.
ஆ.
அங்கே விருந்து சாப்பிட்டுட்டு ஒழுங்கான வீட்டை கூட்டி போனாங்க.
கக்கன் வீடு எந்த ஊருக்கு போனீங்க? எந்த ஊருக்கு?
துப்பப்பட்டியில்.
ஆ.
துப்பப்பட்டி அந்த புறம் இருக்குது, கிழக்கு புறம், இங்கிட்டு மேற்கு புறம் இருக்குது. இவங்க ஒழுங்கான இவங்க தா அப்பத்தா வீடு.
ஒழுங்கானாமலை வீட்டுக்கு போனீங்களா, கக்கன் வீட்டுக்கு போனீங்களா? விரு ஆ.
ரெண்டு பேர் வீட்டுக்குங்க. ரெண்டு பேர் வீட்டுக்குங்க. இவங்க வீட்டுக்கு தான் முதல்ல கூட்டி போனாங்க.
யார் வீட்டுக்கு?
ஒழுங்கான வீட்டுக்கு.
சரி.
அப்புறம் கக்கை வீட்டுக்கு கூட்டி போனாங்க.
ஆ.
அப்புறம் மேலூருக்கு இதில் இது
வாய் விட்டுட்டு
ஹாஸ்டலுக்கு கூட்டி போனாங்க
எங்க?
விருந்துக்கு. அதை ஏனாலும் ஏன்னா சொல்கிற அப்போ காலத்தில், ஆ அப்போ காலத்தில் மாதிரி இப்போ காலம் இல்லை.
கத்தி பாட்டு
அப்போ பூரா ரெண்டு பேர் நம்ம வீட்டை நாலு பேர் இருப்பாங்க.
ம்.
எனக்கெல்லாம் ஆள் இல்லாமல் இப்போ மாதிரி இல்லை. அப்போ நாலு பேர் ஆள் இருப்பாங்க.
கொஞ்சம் சொல்லு, ஆமாம், எடுத்து விடுறேன் எடுத்து விடுறேன்னு சொல்லும்.
அவர் இந்த கண்ணதாசன் கண்ணதாசன்
கண்ணதாசன் கவிஞர் கண்ணதாசன்
சினிமா சினிமா கதை எழுதுகிற கண்ணதாசன் வந்தாங்க. இந்த இதில் சிவசங்கர் ரோட்டில் இருக்க சினிமா கொட்டாங்க.
ம்.
அதில் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து பார்க்கறதுக்கு வருவாங்க அங்கே. என்னை என்னை மெம்பராக போட்டிருந்தார் உங்கள் தாத்தா. நான் மெம்பராக போய் என்னை கொஞ்சம் அந்த ஆள் முன்னால் நிப்பாட்டிட்டாரு. அந்த ஆள் துப்பா போட்டு கண்ணதாசன் அதெல்லாம் சம்முன்னு இருப்பார். அந்த அந்த பாட்டு அந்த பாட்டெல்லாம் அப்போ காணாம்.
அது என்ன பாட்டுன்னு அது என்ன பாட்டுன்னு சொல்லு.
இந்த பாவ பிரிவினை இதெல்லாம் கண்ணதாசன் எழுதுன பாட்டு. பாவ பிரிவினை படம் வரும்.
பத்து பாட்டெல்லாம் எழுதி கொடுத்தாங்க.
அதான் முப்பா பிறந்த வருஷம் அந்த படம் வந்துச்சு.
நம்ம ஊர்லயே எழுதி கொடுத்தாங்க.
சரி, தாத்தாவுக்கும் கண்ணதாசனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ
தாத்தாவுக்கும் கண்ணதாசன் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
பாட்டு பாட்டு கட்சி பாட்டு.
கண்ணு எல்லாத்துக்கும் தாத்தாவுக்காக
தாத்தாவுக்கும் கண்ணதாசன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் என்ன தொடர்புன்னு கேட்டேன்.
சொல்றது அவர் காங்கிரஸில் சொல்லுவார் கட்சியில்.
ஆ.
அப்போ எங்களுக்கு அவர் காங்கிரஸுக்காரரா.
சரி.
இப்போ எப்போ எப்படி தொடர்பாக இருந்தாலும் அதெல்லாம் இப்போ ஒரு தலைவராக இருந்தார். உங்கள் தா உங்கள் தாத்தா தலைவராக இருந்தார்.
யாரு? ஆ.
மேலூருக்கு மேலூருக்கு தலைவராக இருந்தார்.
இங்கே பெரியாஸ்பத்திரிக்கு வந்தால் கூட தலைவர் வராரான்னு ஆளுகள் ராத்திரியில் ஒதுக்குவாங்க. பெரியாஸ்பத்திரியில் மதுரையில் தலைவர் வராரான்னு அதுதான் எனக்கு தெரியும். அப்போ எனக்கு வயசு சின்ன வயசு.
சரி, கண்ணதாசனை போய் எதுக்கு பார்த்தீங்க? இல்லை அவர் வந்தாரா?
அப்புறம் அப்புறம் நம்மளுக்கே
சினிமா தேட்டர் திறந்து வைக்கிறது அதுக்கு சொல்ல போறாங்களாம்.
ஆ?
அந்த வய அந்த மெம்பராக போட்டு அந்த ஆளுகெல்லாம் வந்து பார்த்தாங்க, கண்ணதாசே வராரு கண்ணதாசே வராருன்னு. அப்போ டிக்கெட்டு கொடுத்து நான் என்னை மெம்பராக போட்டு நான் இவர் அலங்கார ஏவி அலங்கார பண்ணாட்டி ரெண்டு பேரும் மெம்பர். அவங்கெல்லாம் போய் ஏவி அலங்காரம்லாம் அவங்களோட பிறண்டு அவங்களோட பிறண்டெல்லாம் செத்து போனாங்க.
அதான்
என்னத்தைய ஆளை வந்து என்னமோ சொன்னானா அவங்க தாத்தாட்ட, அது காணாமல் போச்சு வாங்கலி அப்படின்னு சொல்லி அது போனால் போய் முதலான்ட்டாராம் அவங்க தாத்தா. அதை அதை அந்த கண்ணதாசன் போனால் போயிட்டு போயிட்டு ஒரு பாட்டு எழுதினாராம். போனால் போயிட்டு போயிடா ஒரு பாட்டு எழுதினாராம்.
சூப்பரா இருந்துச்சுன்னு எழுதினாராம். நான் சொச்சிருக்கேன்
அப்புறம் அப்புறம் க அப்புறம் என்னென்ன என்னென்னோ பாட்டு எல்லாம் இருந்துச்சு.
பாட்டு பாட்டு பாருங்க, சொச்சிருவா.
ஆனால் தெரியலை, மறந்து வச்சு.
அவருக்கு தெரியும் நம்ம
இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ள ப பழைய வீட்டு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் வச்சு பள்ளிக்கூடம் நடத்துவார் பள்ளிக்கூடம் போய். அப்போ லைட்டு அந்த லைட்டை கொண்டுக்கிட்டே போவார். ஏன் ஆ இதில்
விவசாயம் எப்படி பண்ணுவார் தாத்தா? விவசாயம்
என்னைய கல்யாணம் பண்ணுற காலத்தில் வேறு இடத்துல முடிஞ்சு போச்சு. ஒரு எங்கள் க எங்கள் சித்தப்பாத்தில் எங்கள் மங்கமாக இருக்கிறதுல கூட்டம் நடந்துச்சான். கூட்டம் நடக்கிறது அதுதான் நான் நான் பூட்டு நீ பூட்டு நான் சாவி, நான் சாவி விட்டு திறந்தாக்க நான் பூட்டு திறக்க முடியும்.
சித்தப்பா தான் அவர் சொன்னாங்க.
நான் சாவி க என் பொண்ணு எனக்கு என்னை தட்டி கொடுக்குறாரா என்னான்னு கேளுங்க. அந்த கூட்டத்தில் வச்சு பெரிய பெரிய ஆளுகள்லாம் இருக்கா.
அவரு கிராமத்துக்கு போனார்.
அங்கே கோட்டு போட்டு போயிடுவார்.
ம். எங்கே போவார்?
மேலூருக்கு, தும்பப்பட்டிக்கு, கீழூருக்கு, இப்படி ஊர்
எதுக்காண்டி?
ரொம்ப பெட்டியிலே
ஊருக்கு கூட்டம் போட்டு போட போவார்.
சுதந்திர போராட்டத்துக்காண்டியா?
ஆமாம். ஆமாம். அப்புறம் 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 முடியலை.
பரந்தாமன் அவருக்கு எப்படி வேலை கிடைச்சிருக்கு? அவருக்கு கவர்மெண்ட் வேலை தாத்தா.
தாத்தாவுக்கு எங்கே வேலை பார்த்தாரு? எங்கே வேலை பார்த்தாரு? எப்படி வேலை கிடைச்சிச்சு?
வேலை கிடைச்சது ஊருக்கு ஊர் பிரசங்கம் பண்ண போவாத போகாமல் வீட்டில் இருந்தார். என்னை கல்யாணம் பண்ணவன் வீட்டுக்கு வருவா. அப்போ அப்பா பிரவசாரம் வரும் வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு பிரவசாரம் வருவேன். யார் வீட்டுக்கு போகுதா? மாவண்ணாமானா வீட்டுக்கு போகுதா? பலசார் வந்துவாங்க அன்னைக்கு.
ஆ போகாமல் இருந்துட்டு கட்சியை விட்டுட்டு இருந்தார். இது போகாமல் அவங்க காமராஜர் சத்தியகுல என்னன்ற அவர் என்னோட வீட்டில் தங்கச்சாமி வீட்டில் இருக்காராமடா, வெளியே வரமாட்டாராம்ப்பா, வெளியே வரமாட்டாராம், நாங்கள் போய்தான் கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அக்கா கக்கங்கிட்ட கக்கன் காமராஜர்கிட்ட சொல்லி உடனே அவர் அந்த வர எங்கேயும் போக மாட்டார், வயக்காடெல்லாம் விட்டு விட்டார், வீட்டிலேயே இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மட்டும் வீட்டில் இருக்கவன் அவங்க வந்துட்டாங்க. தக்கன் வருவார், அவங்க ஒ ஒடிஞ்சானா அவர் வருவார். வருவார் வருவார் என்னன்னு என்னன்னு நான் என்னத்தை வந்து வேலை பார்க்க போகிறேன், நான் வீட்டில் வீட்டில் தான் இருக்க போகிறேன், வீட்டு வீட்டு வேலை பார்க்க போகிறேன்ட்டார். ஆ அப்படின்னு அவர் போய் காமராஜர்கிட்ட சொல்லி சின்ன வேலையை ஒரு வேலையை போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிவிட்டு சமூக நல ஊழியர் இருந்து இந்த பள்ளிக்கூடம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, அது அந்த இதை போய் ப நடக்குதா நடக்கலையா, நம்ம எப்படி சொல்லிக் கொடுக்குறாரு, அந்த வேலை நடக்குதா நடக்கலையான்னு போய் பார்த்துட்டு வருவார். பார்த்து கொட்டாமத்தார் திண்டுக்கல்ல ஓட்டாது, திண்டுக்கல்ல ஓட்டிருக்கிறதெல்லாம் உங்கள் சித்தப்பா வளர்ந்துருக்கேன், உங்கள் சித்தப்பா வளர்ந்துருக்கேன், திண்டுக்கல்ல வேலை போ வேலை பார்க்கையில மதுரைக்கு மாற்றி விட்டாங்க. மதுரையிலேருந்து தான் வந்து கையெழுத்து முதல்ல போட்டு போய் வீட்டு வீட்டில் வேலையை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி அந்த கைய கையெழுத்து போட்டு அப்போ தான் முந்நூறுரூவா இரநூறுபா சம்பளம். அதை முந்நூறுரூவாய் அந்த மாதிரியா வாங்கினார். கணியாச்சும் உட்காந்துருந்து வரட்டும் அப்படின்னு அந்த பக்கத்துல இருந்து அதோட ரெட்டையர் ஆகிட்டாரு. கொட்டாம்பட்டியில் வேலை பார்த்ததுலேருந்து போய் இந்த ஒரு நாளைக்கு வந்து ஒன்றாந்தேதி அன்னைக்கு மாத்திரம் கையெழுத்து போட்டு வந்து அந்த அதுக்கு பென்ஷனு வந்துச்சு. இது ஆயிரம் ரூபா வந்துச்சு. அதை இவங்க ரெண்டு பென்ஷனு வாங்குறீங்க, இது மூணு ஆகுது, ஒன்று எழுதி கொடுங்கன்ட்டாங்க. அந்த பென்ஷனு வாங்கலை. இல்லாட்டி அதுக்கு ஆயிரம் ரூபா வந்துச்சு. அப்படிதான் நான் அப்படிதான் இருந்தோம் வந்தோம் வச்சோம், கஷ்டப்பட்டோம். ஒரு நேரம் கஷ்டப்பட்டோம், ஒரு நேரம் நல்லா இருந்தோம். எல்லா வயக்காடும் இருக்கையில் ஓடுறோமா நசிக்கிறோமா கல்யாணம் பண்ண ரெண்டு கேட்டா பொம்பளை பிள்ளைய பெரிய பிள்ளையானாலும் கரும்பு விதைக்க போகிறது. அப்போ அப்போ கெஞ்சி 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 அப்போ காசு கிடைக்காது. கடன் கடனாக வாங்கணும்.
என்ன அப்போ காலத்து அதுக்கு பிற்பாடு என்ன ஒரு எல்லாம் காலியாக போன பிற்பாடு என்னத்தை வந்து தண்ணி விளையாமல் கிடக்கிற ஒரே ஏக்கரு கள்ளம்போயில் ஒரு நாற்பது செண்டு கிடக்கு. அது கொய்யா மேடு தானே, கொய்யா மேடு உங்கள் தாத்தாவை வச்சுருக்கோம்ல, அங்கே ஒரு நாற்பது செண்டு கிடக்கு. அது ஏன் அதெல்லாம் இந்த இந்த விளையாமல் கிடக்குது. இந்த வருஷமாக இப்போ கொய்யா கொய்யா ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த பிச்சு தப்பி கீழே விழுந்தேன். அந்த பையன் நல்லல அடைக்க முடியல, தண்ணி வைக்க முடியாமல் இந்த கடை வேற வச்சு அதுக்கு வேறு ஆளை போட்டு இப்படி ஆ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா ஒன்று நாள் இதே இருக்காங்க. இது சிக்கந்தரு அவன் கடையில் இருப்பேன். அவனும் சின்ன ஆளாக இருப்பேன். உங்கள் மாதிரி சின்ன வாப்போ மானே மானேன்னு இருப்பேன். அம்மாட்டையே வந்து இருப்பேன். அவன் கடையில் இருப்பேன். இன்னொரு கடையில் ஒரு பையன் இருந்தேன். தாத்தா செத்தன்னைக்கு தலைவரெல்லாம் வந்து இருந்தாங்க. தலைவரெல்லாம் வந்து இருந்தாங்க. நான் செத்து போனாருன்னு சொல்லி
எங்கள் தாத்தா மோகனமான தியாகி தங்கச்சாமி பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்துக்காண்டி அனைத்து நிலத்தையும் விற்றுட்டாப்புல. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா இறந்ததுக்கப்புறம் எங்கள் அவ எங்கள் அப்பத்தா வந்து ஒரு சென்ட் நிலத்தை கூட விற்கல. வைராக்கியமாக அந்த குடும்பத்தை வந்து முன்னாடி கொண்டு வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசுக்கு மேலேயும் அது உயிரோடு இருக்குன்னா, நாங்கள் வந்து பேரங்க, பேரங்களோட மகங்க, எங்களோட பேரங்களையும் அது உயர்ந்த நிலைமையில பார்த்துட்டு தான் சாவேன்னு சொல்லி ஒரு இரும்பு மனுஷியை உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னும் எங்கள் அப்பத்தா வைராக்கியமாக இருக்குது. அப்பத்தா என்ன சொல்லுது, இன்னும் மூணு தலைமுறைக்கு நான் இருப்பேன்டா,
ஆ.
என்னத்தையும் நல்லா
படுத்துட்டே இருப்பேன். என்ன பண்றீங்க,
எல்லாம் எல்லாருமே நல்லா இருந்தா போதும். எல்லாருமே நல்லா இருந்தா போதும்.
எல்லாரும் நல்லா இருங்க, மழை மழையா வரணும்.
நல்லா நல்லா அதான் அப்பவே சொல்லிட்டேன்.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு எத்தனை இப்ப சொல்லு.
அப்பவே அப்பவே சொன்னேன்ல. ஆ சரி, எல்லாருமே நல்லா இருந்தா போதும். அதே நன்றி ஆசையா
ஆ, உன் ஆசீர்வாதம் தான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு, நீ தான் வேறு.
அதுக்கு அதுக்கு தலையான என் வயசுக்கு
என்னத்தா
ஓ போதுமா?
கொடுக்கணும், நீண்ட ஆயுசு கொடுக்கணும்.
உனக்கு ஆயுசு நீண்ட ஆயுசு கொடுக்குவாரு கடவுள். ஏன்னா இன்னும் ஒரு மூணு தலைமுறை நீ பார்த்துட்டு தான் போவ.
ஆமாம், நீண்ட ஆயுசு
அதத்தான் சொல்லுது, அது வயசுக்கு நீங்க எல்லாம் இருக்கணுமா அப்படி கூப்பிடுது.
இது இன்னும் மூணு தலைமுறை இருக்கணும்.
நீண்ட ஆயுசு.